எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வியாண்டு 2024-2025க்கான மாணவர் சேர்க்கையில் உங்கள் பள்ளியில் அட்மிஷன் கேம்பெயின் வழியாக முதலாம் வகுப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கு எமிஸ் ஐடி எவ்வாறு கிரியேட் பண்ணுவது, அல்லது அட்மிஷன் கேம்பெயின் வழியாக அல்லாமல் நேரடியாக முதலாம் வகுப்பில் சேர்ந்த ஒரு மாணவருக்கு எமிஸ் ஐடி எவ்வாறு கிரியேட் பண்ணுவது என்பது பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. இப்போ பாத்தீங்கன்னா emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இந்த பேஜ்ல யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான யூடேஸ் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு லாகின் கொடுங்க. நண்பர்களே, முதலாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு எமிஸ் ஐடி கிரியேட் பண்ணுவதற்கு முன்பு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம் பள்ளியில் இறுதி வகுப்பு படித்த மாணவர்கள் அனைவருக்குமே டிசி கொடுத்து காமன் பூலுக்கு அனுப்பியிருக்க வேண்டும். பின்பு மற்ற வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு கீழ்நிலை வகுப்பிலிருந்து மேல்நிலை வகுப்பிற்கு ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். பின்பு முதலாம் வகுப்பில் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 0 என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அடுத்து முதலாம் வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 0 என்பதை எவ்வாறு உறுதி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வெப்சைட்டை உங்களுடைய மொபைல்ல ஓபன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மேல ரைட் சைட் பாத்தீங்கன்னா 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ரெண்டாவது ஆப்ஷன் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே ரெண்டாவதா ஸ்டூடெண்ட் சம்மரி அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா கிளாஸ் 1 அப்படின்ற இடத்துல இறுதியா பாத்தீங்க அப்படின்னா டோட்டல் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல 0 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இவ்வாறு முதலாம் வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 0 என்பதை உறுதி செய்த பின்பு புதிதாக சேர்ந்த முதலாம் வகுப்பு மாணவர்களுக்கு எமிஸ் ஐடி கிரியேட் பண்ண வேண்டும். நண்பர்களே, உங்கள் பள்ளியில் முதலாம் வகுப்பில் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு எமிஸ் ஐடி எவ்வாறு கிரியேட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இதுல ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல என்ரோல்மெண்ட் அப்படின்னு இருக்கும், அது கீழே first option students admission academic year 2024-25 அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இங்கு அட்மிஷன் கேம்பெயின் வழியாக அல்லாமல் நேரடியாக முதலாம் வகுப்பில் சேர்ந்த ஒரு மாணவருக்கு எமிஸ் ஐடி எவ்வாறு கிரியேட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா டிஃபால்ட்டா அட்மிஷன் அப்படின்னு உங்களுக்கு செலக்ட் ஆயிருக்கும். அது கீழே has the student studied in any other institution in Tamil Nadu. இப்ப அந்த மாணவர் வந்து தமிழ்நாட்டுல வேற ஏதாவது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சிருக்காரா, அதாவது ஒன்றாம் வகுப்புல சேர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து எல்கேஜி யூகேஜி படிச்சிருந்தாரு அப்படின்னா அந்த ஸ்கூல்ல அவருக்கு வந்து எமிஸ் ஐடி கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அவ்வாறு கிரியேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவருக்கு new எமிஸ் ஐடி அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு இப்ப இந்த இடத்துல அவருக்குரிய நியூ எமிஸ் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா இப்ப அவருடைய டீட்டெயில்லாம் காட்டப்படும். அதுல லாஸ்டா பாத்தீங்கன்னா அட்மிட் அப்படின்னு இருக்கும். அதுல அட்மிட் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு அடுத்து உங்க பள்ளிக்கான அட்மிஷன் நம்பர் மற்றும் அட்மிஷன் டேட் இதை ரெண்டையும் செலக்ட் பண்ணிட்டு கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வாறு நீங்க சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மாணவர் உங்க பள்ளியில முதலாம் வகுப்புல உங்களுக்கு அட்மிட் ஆயிருவாரு. இப்ப ஒரு மாணவர் எல்கேஜி யூகேஜி படிக்கல அல்லது படிச்சிருந்தாலுமே அந்த ஸ்கூல்ல அவருக்கு எமிஸ் ஐடி கிரியேட் பண்ணல அப்படின்னா இப்ப இந்த கொஸ்டினுக்கு நீங்க நோ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கு நோட் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதாவது one of the father, mother அல்லது guardian details and mobile number verification is compulsory. அதாவது மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் வந்து கம்பல்சரியா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகடமிக் இயர் 2024-25 அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் பர்சனல் இன்ஃபர்மேஷன். இப்போ ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஃபேமிலி டீடைல்ஸ், அடுத்து மூன்றாவது கம்யூனிகேஷன் டீடைல்ஸ், அடுத்து நான்காவது அகடமிக் இன்ஃபர்மேஷன். இந்த நாலு டீடைல்ல ரெட் கலர்ல ஸ்டார் மார்க் எங்கெல்லாம் இருக்கோ அந்த டீடைல்லாம் நீங்க கம்பல்சரியா ஃபில்அப் பண்ணணும். அவ்வாறு ஃபில்அப் பண்ணிட்டு லாஸ்டா சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப சப்மிட் கொடுத்தோன்னே அந்த மாணவருக்கு எமிஸ் ஐடி கிரியேட் ஆயிரும். அவ்வளவுதான் நண்பர்களே. இது போல அட்மிஷன் கேம்பெயின் வழியாக அல்லாமல் நேரடியாக முதலாம் வகுப்பில் சேர்ந்த ஒரு மாணவருக்கு எமிஸ் ஐடியை கிரியேட் பண்ணிக்கோங்க. அடுத்து அட்மிஷன் கேம்பெயின் வழியாக முதலாம் வகுப்பில் சேர்ந்த ஒரு மாணவருக்கு எமிஸ் ஐடி எவ்வாறு கிரியேட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப மேல பாத்தீங்க அப்படின்னா லாஸ்டா கேம்பெயின் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இங்க கீழே பாத்தீங்க அப்படின்னா நீங்க எந்தெந்த மாணவர்கள்லாம் அட்மிஷன் கேம்பெயின் வழியாக மாணவர்களை நீங்க சேர்த்திருக்கீங்களோ அந்த மாணவர்களுடைய விவரங்கள்லாம் கீழே உங்களுக்கு காட்டப்படும்.
அடுத்து ஒரு மாணவருக்கு EMIS ID create பண்ணுவதற்கு அட்மிட் கொடுப்பதற்கு முன்னாடி அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அந்த மாணவரை கண்டிப்பா நம்முடைய பள்ளியில சேர்ப்பாங்களா அப்படின்றத உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அட்மிஷன் கேம்பெயின்ல நம்ம ஸ்கூல்ல சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தற்போது நீங்க தொலைபேசியில தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது இல்ல நாங்க வேறொருடைய பள்ளியிடத்துல சேர்த்துட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு நீங்க வந்து அட்மிட் கொடுக்க கூடாது. அதனாலதான் அந்த மாணவர்களுக்கு அட்மிட் கொடுப்பதற்கு முன்பு அந்த மாணவருடைய பெற்றோர்களுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கண்டு நம்முடைய பள்ளியிலே தான் அவர்கள் சேர்க்கப்படுகிறார்களா என்பதை மேலும் ஒரு தர உறுதி செய்து கொள்ள வேண்டும். அடுத்து அட்மிஷன் கேம்பெயின் வழியாக சேர்ந்த ஒரு மாணவர் நம்முடைய பள்ளியிலேயே மீண்டும் முதலாம் வகுப்பில் கண்டிப்பாக சேர்க்கப்படுகிறார் என்பதை உறுதி செய்த பின்பு அந்த மாணவர்களுக்கு நேராக இறுதியா பாத்தீங்கன்னா அட்மிட் அப்படின்ற ஒரு கிரீன் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா நோட் கொடுத்திருப்பாங்க. அதாவது one of the father, mother or guardian details and mobile number verification is compulsory. அதாவது மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்தது அகடமிக் இயர் 2024-25 அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து முதல் கேட்டகரி ஸ்டூடெண்ட் பர்சனல் இன்ஃபர்மேஷன். இதுல name of the student in English. இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மாணவருடைய பெயரை வந்து இனிஷியல் அப்புறம் அவருடைய நேம் அதை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாணவருடைய பெயர்ல இனிஷியலுக்கு அப்புறம் நீங்க புள்ளி வச்சீங்க அப்படின்னா இன்வேலிட் ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அதனால இனிஷியலுக்கு அப்புறம் நீங்க புள்ளி எதுவும் வைக்காதீங்க, அதை டெலிட் பண்ணிருங்க. புள்ளி வச்சிருந்தீங்கன்னா அதை டெலிட் பண்ணிட்டு ஒரு சின்னதா கேப் விடுங்க அல்லது ஸ்பேஸ் விடுங்க. இப்ப இனிஷியலுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு அந்த மாணவருடைய பெயரை இங்கிலீஷ்ல டைப் பண்ணிக்கோங்க. அதே போல அடுத்தது name of the student in Tamil. இதுல அந்த மாணவருடைய பெயரை இனிஷியலோட நீங்க தமிழ்ல டைப் பண்ணிக்கோங்க. இனிஷியலுக்கு அப்புறம் நீங்க புள்ளி எதுவும் வைக்காம ஒரு சின்னதா ஸ்பேஸ் விட்டுட்டு அந்த மாணவருடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மாணவருக்கு ஆதார் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆதார் நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல 0 அப்படின்றத என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மாணவருடைய பிறந்த தேதி, இந்த பிறந்த தேதியை நீங்க அட்மிஷன் கேம்பெயின்லயே நீங்க செலக்ட் பண்ணிருப்பீங்க. அது உங்களுக்கு சரியா இருக்கா என்பதை ஒரு முறை உறுதி செஞ்சுக்கோங்க. அடுத்து ஜெண்டர். இப்ப அந்த மாணவருடைய ஜெண்டரை நீங்க அட்மிஷன் கேம்பெயின்லயே நீங்க செலக்ட் பண்ணிருப்பீங்க. அது உங்களுக்கு சரியா இருக்கா என்பதை நீங்க மீண்டும் ஒரு முறை உறுதி செஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ரிலீஜியன். இப்ப ரிலீஜியன் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு இதுல அந்த மாணவருடைய ரிலீஜியனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப சில பெற்றோர்கள் வந்து எங்களுக்கு ரிலீஜியனை குறிப்பிட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இந்த இடத்துல not willing to disclose அப்படின்னு இருக்கும், அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து கம்யூனிட்டி. இப்போ அந்த மாணவருடைய கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாணவருடைய கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மதர் டேங். இப்போ அந்த மாணவருடைய மதர் டேங்கை செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு இப்போ அந்த மாணவருடைய மதர் டேங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிளட் குரூப். இப்போ அந்த மாணவருக்கு பிளட் குரூப் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு அந்த மாணவருடைய பிளட் குரூப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டிசேபிலிட்டி குரூப் நேம். அந்த மாணவர் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தார் அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளி என்ன வகை அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு அவருடைய மாற்றுத்திறனாளி வகையை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து RCH ID அல்லது PICME number. அதாவது ஒரு மாணவர் அங்கன்வாடியிலிருந்து முதலாம் வகுப்பு சேர வராரு அப்படின்னா அங்கன்வாடியில 12 டிஜிட்ல ஒரு நம்பர் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பர்த் சர்டிபிகேட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பிறப்பு சான்றிதழ் பதிவு எண். இப்ப அந்த மாணவருடைய பிறப்பு சான்றிதழ்ல பதிவெண் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பதிவெண்ணை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அந்த பதிவெண்ல பாத்தீங்கன்னா முதல் எடுத்தோடனே வருடம் கொடுத்திருப்பாங்க. அந்த வருடத்தை டைப் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்து 13 டிஜிட்ல பதிவெண் கொடுத்திருப்பாங்க. அந்த பதிவெண்ணை மட்டும் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீழே அவங்க கொடுத்திருக்காங்க note, field should contain only 13 digits number. அதாவது 13 டிஜிட் நம்பரை மட்டும்தான் இந்த இடத்துல நீங்க என்ட்ரு பண்ண முடியும். அதனால அதனுடைய பிறப்பு சான்றிதழ்ல முதல்ல எடுத்தோடனே ஒரு ஆல்பாபெட் இருக்கும், அதுக்கு அடுத்தது வருடம் இருக்கும், அதுக்கு அடுத்தது 13 டிஜிட்ல பதிவெண் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த 13 டிஜிட் உள்ள நம்பரை மட்டும் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த முதல் கேட்டகரியில blood group, disability group name, RCH ID, birth certificate registration number இந்த நாலும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க டைப் பண்ணுங்க. இந்த நாலும் இல்லை அப்படின்னா நீங்க இதை கம்பல்சரியா டைப் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அடுத்து ரெண்டாவது கேட்டகரி ஃபேமிலி டீடைல்ஸ். இப்போ இந்த ஃபேமிலி டீடைல்ஸ் ஆனது நீங்க கம்பல்சரியா நீங்க பதிவு செய்யணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. ஏன்னா எந்த இடத்துலையும் ரெட் கலர்ல ஸ்டார் மார்க் இருக்காது. அதனால இந்த ஃபேமிலி டீடைல்ஸ் உங்களுக்கு கம்பல்சரியா டைப் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இருந்துச்சு அப்படின்னா நீங்க டைப் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த மாணவருக்கு ஃபேமிலி டீடைல்ஸ் இருக்கு, அதனால நான் இங்க பதிவு செஞ்சுக்கிறேன். இப்ப முதலாவதாக ஃபாதர் நேம் இன் இங்கிலீஷ். இப்ப தந்தை பெயரை நம்ம இங்கிலீஷ்ல டைப் பண்ணணும். இப்ப பெயரை டைப் பண்ணும் பொழுது இன்சியலுக்கு அப்புறம் புள்ளி எதுவும் வைக்கக்கூடாது. ஒரு சின்னதா ஸ்பேஸ் மட்டும் விட்டுட்டு நேமை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபாதர் நேம் இன் தமிழ். இப்ப தந்தை பெயரை தமிழ்ல டைப் பண்ணிக்கோங்க. இப்ப இன்சியல் இருந்துச்சு அப்படின்னா இன்சியலுக்கு அப்புறம் புள்ளி எதுவும் வைக்கக்கூடாது. அவருடைய பெயர் மட்டும் டைப் பண்ணா போதுமானது. அடுத்து ஃபாதர்ஸ் ஆக்குபேஷன். இப்போ அதை நம்ம செலக்ட் பண்ணணும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு இப்போ ஃபாதருடைய ஆக்குபேஷனை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து மதர் நேம் இன் இங்கிலீஷ், இப்போ தாயோடைய பெயரை இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து மதர் நேம் இன் தமிழ், இப்போ தாயோடைய பெயரை தமிழில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து மதர்ஸ் ஆக்குபேஷன், இப்போ அதை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு இப்போ மதர்ஸ் ஆக்குபேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மாணவருக்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னா கார்டியன் நேம் இன் இங்கிலீஷ், அவர்களுடைய பாதுகாவலருடைய பெயரை இந்த இடத்துல இங்கிலீஷ்ல டைப் பண்ணணும். கார்டியன் நேம் இன் தமிழ், பாதுகாவலருடைய பெயரை தமிழ்ல இந்த இடத்துல டைப் பண்ணிக்கணும். இப்ப இந்த மாணவருக்கு தாய் தந்தை ரெண்டு பேருமே இருக்காங்க. அதனால இந்த கார்டியன் நேம் அதை நான் டைப் பண்ணாம அப்படியே விட்டுறேன். அடுத்து பேரண்ட்ஸ் ஆனுவல் இன்கம், இப்ப பெற்றோர்களுடைய வருட வருமானம் அதை நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப பெற்றோர்களுடைய ஆனுவல் இன்கம்மை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவது கேட்டகரி கம்யூனிகேஷன் டீடைல்ஸ். இதுல ஃபர்ஸ்ட் மொபைல் நம்பர். இப்ப இந்த மொபைல் நம்பரை நீங்க அட்மிஷன் கேம்பெயின்லேயே நீங்க டைப் பண்ணியிருப்பீங்க. இப்ப இந்த மொபைல் நம்பரை நீங்க வெரிஃபை பண்ணணும். அதற்கு வெரிஃபை அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓடிபி சப்மிஷன் அப்படின்னு உங்களுக்கு வரும். இப்போ இந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி உங்களுக்கு போயிருக்கும். இப்போ பெற்றோர்கள்ட்ட தொடர்பு கொண்டு அந்த ஓடிபியை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓடிபியை என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வெரிஃபைட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ ஃபோன் நம்பரை நம்ம சக்சஸ்ஃபுல்லியா வெரிஃபை பண்ணியாச்சு. இப்போ அதற்கு ஆதாரமா இந்த இடத்துல கிரீன் கலர்ல டிக் உங்களுக்கு வந்துருச்சு, வெரிஃபைட் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படுது. அடுத்து ரிலேஷன் ஆஃப் மொபைல் நம்பர். இப்போ வெரிஃபை பண்ண இந்த மொபைல் நம்பர் வந்து யாருடையது அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ரிலேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ அந்த மாணவருடைய முகவரியை நம்ம டைப் பண்ணணும். அதில் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டோர் நம்பர், அதுக்கு அடுத்தது ஸ்ட்ரீட் நேம், சிட்டி நேம் அல்லது வில்லேஜ் நேம், இது எல்லாத்தையும் நீங்க டைப் பண்ணிருங்க. இப்போ door number, street name, city name இதெல்லாம் டைப் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து டிஸ்ட்ரிக்ட், இப்போ அதை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாணவருடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பின்கோடு. இப்போ என்டர் பின்கோடு அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த முகவரியோட பின்கோடை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இமெயில் ஐடி. இப்போ இந்த மாணவருக்கு இமெயில் ஐடி இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ இந்த இமெயில் ஐடி கண்டிப்பா நீங்க டைப் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. அடுத்து நாலாவது கேட்டகரி அகடமிக் இன்ஃபர்மேஷன். இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே class for which admission is sought for, அதாவது இதுல அட்மிஷன் கேம்பெயின்லேயே இப்போ இந்த மாணவருக்கு நம்ம கிளாஸை தேர்ந்தெடுத்திருப்போம், அதான் உங்களுக்கு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும். இதுல டிஃபால்ட்டாவே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்றது செலக்ட் ஆயிருக்கு. இப்போ இதை நீங்க உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்தது செக்ஷன். இப்போ செக்ஷனை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அட்மிஷன் நம்பர். இப்போ அட்மிஷன் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது டேட் ஆஃப் ஜாயினிங், சேர்க்கை தேதி, அதை இந்த இடத்துல செலக்ட் பண்ணணும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். அடுத்து மேற்சொன்ன இந்த நான்கு கேட்டகரி, அதாவது முதல் கேட்டகரி வந்து ஸ்டூடெண்ட் பர்சனல் இன்ஃபர்மேஷன், ரெண்டாவது கேட்டகரி ஃபேமிலி டீடைல்ஸ், மூணாவது கேட்டகரி கம்யூனிகேஷன் டீடைல்ஸ், நாலாவது கேட்டகரி அகடமிக் இன்ஃபர்மேஷன். இந்த நாலு கேட்டகரியிலுமே ரெட் கலர்ல ஸ்டார் மார்க் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்க கம்பல்சரியா ஃபில்அப் பண்ணணும். அது எல்லாத்தையும் நீங்க கம்பல்சரியா ஃபில்அப் பண்ணிக்கிறீங்களா அப்படின்றத மீண்டும் ஒரு முறை சரி பார்த்துக் கொள்ளுங்கள். இப்ப சரி பார்த்ததுக்கு அப்புறம் லாஸ்டா கிரீன் கலர்ல சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப ரிஜிஸ்டர் சக்சஸ்ஃபுல்லி ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த ஸ்டூடெண்டோட நேம் உங்களுக்கு வந்துருச்சு. இப்ப இந்த மாணவருக்கு நம்ம ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டதற்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து அந்த மாணவருடைய பெற்றோருடைய மொபைலுக்கு மெசேஜா உங்களுக்கு போயிருக்கும். இப்ப இந்த பேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா சேர்க்கை சான்றிதழ் 2024-25 அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது கீழே இப்ப பள்ளியோட முகவரி, மாணவருடைய பெயர், பிறந்த தேதி, மாணவருடைய எமிஸ் எண். இப்ப இதுதான் அந்த மாணவருடைய எமிஸ் எண். அடுத்து பெற்றோர் பெயர், பாலினம், சமூகம், சேர்க்கை தேதி, பயிற்று மொழி, பெற்றோர் தொலைபேசி எண், இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இப்ப இங்க கீழே பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் கையொப்பம் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த பேஜை உங்களுக்கு பிடிஎஃபா நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு அதை நீங்க பிரிண்ட் போட்டுட்டு அதுல அந்த பிரிண்ட்ல கீழே தலைமை ஆசிரியர் கையொப்பம், பள்ளியோட முத்திரை வைத்துட்டு அந்த பெற்றோர்கள்ட்ட ஒரு காப்பியும் பள்ளியில ஒரு காப்பியும் நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். நண்பர்களே, உங்கள் பள்ளியில் emis ID create பண்ண மாணவர்களுடைய விவரங்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதுல டிஃபால்ட்டாவே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து செலக்ட் ஆயிருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா நீங்க புதுசா EMIS ID create பண்ண மாணவர்களின் விவரங்கள் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இதுல இந்த ஃபோன் நம்பரை நீங்க மாத்தணும் அப்படின்னா இந்த சேஞ்ச் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு இந்த மொபைல் நம்பரை நீங்க மாத்திட்டு அந்த மொபைல் நம்பரை நீங்க வெரிஃபை பண்ணிக்கோங்க. OTP மூலமா நீங்க வெரிஃபை பண்ணணும், அவ்வாறு வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த டீட்டெயில்ஸ்ல நீங்க ஏதேனும் நீங்க மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா லாஸ்டா பென்சில் சிம்பிள் இருக்கும், அதை நீங்க கிளிக் பண்ணிட்டு இப்போ இந்த மாணவர்களுடைய விவரங்கள்ல ஏதேனும் மாற்றம் செஞ்சுன்னா நீங்க மாற்றம் செஞ்சுக்கோங்க. மாற்றம் செஞ்சுட்டு லாஸ்டா சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில் ஆனது அப்டேட் ஆயிடும். அடுத்து இந்த சேர்க்கை சான்றிதழை நீங்க டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா மேல பாத்தீங்கன்னா டவுன்லோட் PDF அப்படின்னு ப்ளூ கலர்ல உங்களுக்கு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப சேர்க்கை சான்றிதழானது PDF வடிவில் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடும். இப்ப நீங்க மொபைல்ல டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஃபைல் மேனேஜர்ல டவுன்லோட் செக்ஷன்ல இந்த PDF உங்களுக்கு காட்டப்படும். அதை நீங்க ஷேர் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கோங்க. இப்ப டவுன்லோட் பண்ண சேர்க்கை சான்றிதழ் இவ்வாறு தான் உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த சேர்க்கை சான்றிதழை நீங்க பிரிண்ட் பண்ணிட்டு இதுல தலைமை ஆசிரியர் கையொப்பம் மற்றும் ஸ்கூல் சீல் இதை ரெண்டையும் வைத்துட்டு பேரண்ட்ஸ்ட ஒரு காப்பியும் உங்க ஸ்கூல்ல ஒரு காப்பியும் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்படுவது போல முதலாம் வகுப்பில் சேர்த்த மாணவர்களுக்கு EMIS ID create பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.